எல்லோரும் கையமர்த்தி விட்டு பகவான் பார்வதி இருக்கும் போது அந்த அசுரர்கள் வரத்தை வாங்கி கொண்டு ஏழு கடலை தாண்டி எங்கே வருகிற பாருங்கள்.
ஆமையா. ஆஹா, எங்க எங்க வருகிறார்?
ஏழு நல்ல கடலுக்கப்பா கடலுக்கப்பா கடலுக்கப்பா
கடலுக்கப்பா ஐயா, கடலுக்கப்பா.
இரும்பாலே கோட்டை கட்டி கோட்டை கட்டி கோட்டை கட்டி
கட்டி ஏழு நல்ல கடலுக்கப்பா, ஏழு நல்ல ஐயா கடலுக்கப்பா.
கடலுக்கப்பா கடலுக்கப்பா
இரும்பாலை கோட்டை கட்டி, கோட்டை கட்டி ஐயா கோட்டை கட்டி,
தங்கத்தாலே கோட்டை கட்டி தரணியர சாண்டு வாரா பொன்னாலே கோட்டை கட்டி கோட்டை கட்டி கோட்டை
கோட்டை கட்டி ஐயா கோட்டை கட்டி.
புவனம் வர சாண்டு வாரா ஆண்டு வாரா ஆண்டு வாரா.
டிக்கு டிக்குத்தா.
ஏழு தாரதன்மார்களிடமே ஏழு கடலை தாண்டினார்கள்.
சரி. ஆஹா,
அழகாகவே கோட்டை வைக்கின்றார்.
ஆடி
தங்கத்தினால் கோட்டை வைக்கின்றார்கள்.
அடே அப்பா,
தரணி அரசாண்டு வருகின்றார்.
அப்படி வைடூரத்தினால் ஒரு கோட்டை, வெள்ளியினால் ஒரு கோட்டை, வெண்கலத்தினால் ஒரு கோட்டை, அப்படி ஏழு உலகத்தினால் ஏழு விதமான கோட்டைகள் அமைத்தார்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
கோட்டைக்குள் கோட்டை அமைத்தது மட்டுமல்ல, கொத்தள சாவடிகள் எல்லாம் அழகான முறையில் அமைக்கின்றார்கள்.
சரி. ஆமா.
சரிதான்.
மண்டபங்கள் கட்டுகின்றார்கள்.
சரி.
மணப்பள்ளி வைக்கின்றார்கள்.
படிக்கட்டுகள் எல்லாம் தந்திரமான முறையிலே அமைத்தார்.
சரிதான்.
மாட மாளிகை கூட கோபுரங்கள் எல்லாம் கொண்டானே.
ஆமா,
சரி.
இந்த தாரத அசுரன்மார்கள் அத்தனை பேர்களும்
சரிதான். அழகான கோட்டை வைக்கின்றார்.
ஆமா.
தாரதனை சக்கரவர்த்தியாக வைக்கிறார்.
உண்மைதான். தலைவர் வேணும் இல்லையா?
அவன் இளையவனா இருந்தாலும் அவன் தான் கொஞ்சம் காட்டம் கொடுவனா இருக்கிறான்.
ஆமா,
ஆமா.
சரிதானே?
அவன் அவன் சொல்ல வார்த்தைப்படிதான் வரத்தை எல்லாம் வாங்கி இருக்கிறான்.
உண்மைதானே?
அவரை தானே முன்ன நேரத்திலும்
நிறுத்தணும்.
ஆமா.
தியாகினால் தாரதனை சக்கரவர்த்தியாக மாற்றுகின்றார்.
சரி.
இந்த அசுரர்கள் எல்லாம் நல்லபடியாக ஆண்டு கொண்டு வருகிறார்.
ஆண்டு வரக்கூடிய நேரத்திலே மனதிலே நினைக்கிறார்.
நினைவு தாருதேன் என்னமா நினைத்தான்
ஆமா. இந்த தேவாதி தேவர்களை நாம இந்த கோட்டையிலே அடிமை வேலை வைக்கணும்.
தம்பி, நாம வரத்தை வாங்கிட்டு வந்தோம் பத்தியா?
ஆமாடா,
அந்த சமயத்துல நம்ம அம்மா இருக்கிறாளே பார்வதி, நம்ம பார்த்து ஒரு சாபத்தை போட்டது உனக்கு கொஞ்சம் கூட நினைவு இல்லையாடா?
இருக்கிறதடா.
நினைவு இருந்துன்னு அம்மாங்கிறது எப்படிப்பட்டவ தெரியும் அல்லவா?
என்ன
சாந்த குணம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் பிள்ளைகள் தவறு செய்யக்கூடிய வேளையிலே பொறுமை இழந்தாலும் நம்மளை அழிச்சிடுவா.
சரி. ஆமா.
பாரு, பெண்ணொருதி கையினால் முடிவிடுவாய் என்று சொன்னால் அது நடக்கக்கூடிய கதை இல்லை.
கிடையாது.
இருந்தாலும் கோபத்தோடு இருக்கக்கூடிய அந்த மூகாம்பிகையை நாம் சாந்த சொரூபிணியாக மாற்ற வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆமா.
அதனாலே
பொறுமை காக்க வேண்டும் தாயே என்று சொல்லி இந்த நாரத அசுரன்மார்கள் அத்தனை பேர்களுமாக அந்த கோட்டைக்குள்ளதாக அம்பிகை பார்வதிக்கென்று ஒரு
சரி. சரி.
அழகாகவே கோட்டை வைக்கின்றார்கள்.
ஆமா.
கோட்டைக்குள்ளே கோட்டை வைத்தே, கோட்டைக்குள்ளே கோட்டை
கோட்டைக்குள்ளே கோட்டை வைத்து,
கோட்டை
குணமுடனே ஆண்டு வரா, குணமுடனே ஆண்டு
கோட்டைக்குள்ளே கோட்டை வைத்து, கோட்டைக்குள்ளே கோட்டை
கோட்டைக்குள்ளே கோட்டை வைத்து
குணமுடனே ஆண்டு வாரா, குணமுடனே ஆண்டு வாரா.
பிரம்மதி தான் கொடுத்து கருத்துடனே பூஜை செய்தார். வருடம் 12 வருடம் 12 ஆண்டு வாரார் கோட்டையிலே. அந்த அசுரர்கள் எல்லோருமே பார்வதிக்கு என் ஒரு பெரிய கோவிலை வைத்தார்.
சரி, ஆஹா,
கோவிலானது வைத்து
அதிலே கும்பாபிஷேகம் நடத்துகிறார்.
நடத்துகின்றார்.
மட்டுமா, குருபூஜை நடத்துகிறார்.
மேலும் குரு பூஜா
ஆமா.
ஆமா, அவன் கண்டிப்பா குடமுழுக்கு வைக்கணும்.
கும்பாபிஷேகம் வைக்கணும் இல்லையா? ஆமா.
மட்டுமல்லாது மாதந்தோறும் மாதாந்தம்
வேறு
ஆமா.
திருவிளக்கு பூஜை, பூவிளக்கு பூஜை,
உங்க பானை சரி,
சரி.
பூ படப்பு, இப்படியெல்லாம் போடுகிறார்.
படப்பு
அது மட்டுமல்லாது ஆண்டுக்கு 2 முறை கப்பமானது கட்டி கொண்டிருக்கிறார்.
வேற? ஆமா.
இங்க நாரதன் கோட்டையிலிருந்து கைலாசத்துக்கு போகுது காணிக்க.
இருக்குது.
அம்மா பார்வதி யாரவள் பார்க்கிறார்.
சரி.
பிள்ளைங்க ஏதோ அறியாம செஞ்சிட்டாங்க, எதுவா இருந்தாலும் சரிதான், பொறுமையோடு நாம தான் இருக்க வேண்டும்.
ஆமா. சரி.
எதுக்கு எடுத்தாலும் உடனே பொங்கி பொங்கி சாடிடக்கூடாது.
ஆமா.
அடிக்கடி பொங்கிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? நம்மளுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
ஆமா.
ஆகையினால இந்த பொங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுக்கணும். எப்பவா இருந்து ஏதாவது ஒரு நேரம் பொங்குனா நல்லா இருக்கும்.
ஆமா.
உண்மைதான்.
உறவு போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஓயாம பொங்கிக்கிட்டு இருந்தோம்னா என்ன செய்யும்?
பத்தி இருக்குல்ல.
அடுப்பே அடைஞ்சு போவோம்ல ஐயா.
ஆமா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனாலதான் கதை நடந்துக்கிடாது, பொறுமையா தான் என்னைக்கு இருந்தாலும் இருக்கணும் என்பதை உணர்ந்த என் அம்மை உமை ஆதிபரா சக்தி பார்வதி பொறுமையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறாள் சாந்த சொரூபிணியாக.
அப்படி சரிதான். இவர்கள் கொடுத்த பூஜைகள் அத்தனையுமே ஏற்றார்.
ஆமா.
ஒரு நாள் தினத்திலே நினைக்கிறான் அசுரனாகப்பட்டவன், டே தம்பி, எதற்குடா அந்த பார்வதிக்கு பூஜை பொருள் புரஸ்காரம்?
சரி அண்ணே, தேவையில்லையே.
இனி நாமல் அவனுக்கு கொடுக்கக்கூடிய கப்பத்தை நிறுத்த வேண்டும். அப்படி என்று பார்வதிக்கு கொடுக்கக்கூடிய கப்பத்தை நிறுத்தினார்.
கப்பத்தை நிறுத்தினது மட்டுமல்ல, ஆணவம் அதிகரித்தது இவனுக்கு.
சரி, ஆமா.
நான் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு திமிரு இவனை அறியாமல் இவனுக்கு வந்து சேர்ந்தது. காரணம் என்ன தெரியுமா?
என்ன
மரணமில்லாத வாழ்க்கையை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து வாங்கி இருக்கின்றோமே, நம்மளை யார் இனிமே ஜெயிக்க போறா அப்படிங்கக்கூடிய ஒரு ஆணவம் திமிரும் மமதையும் இவனுக்கு வந்ததன் காரணமாக
உண்மைதான், அதுதானே. ஆக காரணம் வந்த காரணத்தினாலே
அட்டூழியங்கள் பல செய்ய ஆரம்பிக்கிறான்.
அவ என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன தாயே?
தேவர்களை திரைபிடித்து சிறையதிலே தான் அடைத்தார். இந்திரனை பிடித்து வந்து பூமியதை சுமக்க வைத்தார். வர்ண தேவர் தனை பிடித்து, வர்ண தேவர் தனை பிடித்து மழை பொழிய செய்யலுற்றார்.
அந்த வருணரு மண்டனை பிடித்து, வருணரு மண்டனை பிடித்து மழைமொழி ஏதானும் சொன்னார்.
சூரியனை தான் பிடித்து தீவிளக்காக எரிய வைத்தார். அட்டகாசம் செய்யலுற்றார், அட்டகாசம் செய்யலுற்றார். அழகுடைய தாருகனோ தக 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 தக. டே தம்பி, இந்த தேவாதி தேவர்களுடைய ஆணவத்தை நாமல் அடக்கணும்.
அண்ணே, ஆமடா,
அப்படியானால் நம்முடைய கோட்டையிலே அடிமை வேலை செய்ய வைக்க வேண்டும்.
ஈசனுக்கு பணிவிடைகள் செய்யக்கூடிய அத்தனை பேர்களும் நமக்கும் பணிவிடைகள் செய்தால்தான் நம்முடைய பெருமை இந்த உலகத்துக்கு தெரியும்.
ஆமா, உண்மைதானே.
இதெல்லாம் அகந்தையினால் செய்ய தோணுகிறது, திமிரினாலே அவனுக்கு செய்ய தோணுது.
ஆணவத்தினால் வருகிறது, வரத்தானே செய்யும்.
அவன் நல்லவன் தான், கெட்டிக்காரன் தான்.
உண்மைதான்.
ஆனாலும் அவனுடைய மனதிலே அவனையும் அறியாமல் இப்படி வந்து சேர்ந்ததன் காரணமாக மமத கொழுப்பு பிடிச்சு செய்ய ஆரம்பிக்கிறான்.
சரி, ஆமா,
அந்த தேவர்கள் வாழக்கூடிய தேவ உலகத்தை சுற்றி வளைத்தார்கள்.
சரிதான்.
அங்கிருக்கக்கூடிய தேவாதி தேவுக்களை பிடித்துக் கொண்டு வருகின்றார்.
அடே தேவர்களே, சிவசிவா என்று நீங்கள் இனி சொல்லக்கூடாது.
அரகரா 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 ஆண்டவா.
செல்லி அழைத்திருந்தார். சிவசிவா.
சிவா என்றால் செவிட்டோடு அடிக்கிறார்.
ஆமா.
ஆமா.
ஓம் நம
என்றால் அவோங்கி அடிக்கிறார்.
மகாதேவா.
ஆமா.
அடியார் அவதிப்பட்ட தேவாதி தேவுக்கள் அத்தனைவர்களுமாய்
ஆதி பகவானின் மனதிலே வேண்டி என்ன செய்கிறார் தெரியுமா?
அப்படி
என்ன பொன்னரனே பொன்னரனே பொன்னரனே
பொன்னரனே ஐயா பொன்னரனே,
ஏழை வந்தா பரமசிவா பரமசிவா பரமசிவா
என்னரனே பொன்னரனே, என்னரனே ஐயா பொன்னரனே,
பொன்னரனே பொன்னரனே
ஏழை வந்தா பரமசிவா பரமசிவா ஐயா பரமசிவா,
பொல்லாத அசுரரெல்லாம் பிழை மோசம் செய்ய நின்றார். விலங்கிலிட்டார் சிறையில் வைத்தார், சிறையில் வைத்தார், சிறையில்
சிறையில் வைத்தார் ஐயா சிறையில் வைத்தார்.
மேலே கொண்டான் கோட்டையிலே கோட்டையிலே கோட்டையிலே. ஆதி பகவானே, கைலாசமலையில் இருக்கக்கூடிய சிவநாதா, உங்களுக்கு கண்ணே இல்லையா சுவாமி?
ஆண்டவா, ஏ சோமசுந்தரா சொக்கநாதா, நாங்கள் படக்கூடிய பாடுகளை எல்லாம் பார்த்து நீர் வேடிக்கை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறீரா?
ஆமா.
ஏ சொக்கலிங்கமே, ஆதிலிங்கமே, ஜோதிலிங்கமே,
கறைக்கண்ணநாதா, கங்காளா, பரமேஸ்வரா, லிங்கேஸ்வரா, அந்த தாரதமார்கள் செய்யக்கூடிய அட்டுழியமானது எவருக்குதில்லை சுவாமி.
கருணை கடலே, ஆமையா கருணை காட்டு கருணாகர். பார்த்தார் இந்த தேவாதி தேவுக்களுடைய இந்த அபயக்குரல் ஓசை கால் பணிந்து நிற்கக்கூடிய வேளையில பரிதாபமா இருக்கிறது.
சரி. ஆமா.
என்ன ஒவ்வொருத்தனுக்கும் வாயில் இருக்கக்கூடிய உதட்டுக்கு துணையா இருந்த பல் அத்தனையும் உடைச்சு நிற்கிறான். பார்க்கக்கூடிய வேளையிலே ஆண்டவன் நினைக்கிறார்,
சரி.
ஆ.
பொல்லாதவர்கள் அழியக்கூடிய கால நேரம் நெருங்கி கொண்டு வருகிறது.
ஆமா.
ஆமா.
காரண அசுரனோ நம்மிடத்திலிருந்து வர வாங்கினானே ஆனால் அவனுக்கு நாம் கொடுத்தது வரந்தான்.
ஆமா.
அதை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வேலையை பார்க்க வேண்டியதானே. பிறரை தொந்தரவு செய்தானே ஆனால் பார்வதி கொடுத்த சாபத்தை நினைவுக்கு கொண்டு வந்தார்.
ஆனால்
உண்மைதான்.
அன்றைய தினத்திலே சொன்னால் அல்லவா அழிக்க வேண்டும் என்று சொல்லி, நம் தேவர்களாலும் மூவர்களாலும் அவனுக்கு அழிவு என்பதே கிடையாது.
சரி. ஆமா.
ஆனால் பார்வதி கொடுத்த சாபத்தின் முன்னமாக பெண்ணோரதி கையினால் நிச்சயமாக அவனுக்கு அழிவு உண்டு.
சரிதான். உண்மைதானே.
அப்படியானால் பெண்களை விரவி செய்தால் அவனை அழித்து விடலாம் என்பதை உறுதி செய்தார் பகவான்.